எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வசனம் என்ன தெரியுமா? ஓசியா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இதை பார்க்கிறோம். அவர், அவர்னா யாரு? கர்த்தர், தேவனாய் கர்த்தர் மழையை போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். என்ன அருமையான வசனம். கர்த்தர் எப்படி வருவார்? முன்மாரி பின்மாரி போல நம்ம மேலே பொழியுவார். ஹல்லேலூயா. இது கர்த்தர் அருளுகிற தெய்வீக ஆசீர்வாதம். அதுதான் பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை அப்படி ஆசீர்வதித்தாராம். அவன் ஆசீர்வதித்து விசுவாசித்து ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொண்டானாம். அதே போல் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை வாசித்து பாருங்க. தேவனையே சார்ந்து கொண்ட யாக்கோபு அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்க. ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். அப்படித்தாங்க ஜெபம் பண்ணோம். கஷ்டம் வருது, துன்பம் வருது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யன்னு சொல்லி சாதாரணமாக ஜெபம் பண்ணாதீங்க. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, எனக்கு கொடுத்தால் ஒழிய, என்னோடு இருந்தால் ஒழிய, எனக்கு இதை செய்தால் ஒழிய நான் விடமாட்டேன் ஆண்டவரே. நம்மை பற்றி கொள்வேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் அப்படி சொல்லுகிறது. எனக்கு அருமையான இந்த வசனங்கள்ல பாராமல் படித்துக் கொள்ளுங்க. அப்படியே கிளைம் பண்ணணும், அப்படியே கேட்கணும். அது என்ன எழுதியிருக்கிறோ அதை அப்படியே கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஆண்டவர் உடனே கொடுப்பார். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். அவர் வார்த்தை சொன்னால் சொன்னது தான். பாருங்க, அப்படித்தான் ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு இவரெல்லாம் பக்திமான்கள். அப்படித்தான் விசுவாசத்தோடு கேட்டாங்க, பெற்றுக்கொண்டார்கள். அதே போல நாமும் என்ன செய்யணும்? என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை என்று பற்றி கொள்ள வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இதாங்க கர்த்தருடைய வழி, வேறு வழியே கிடையாது. சும்மா ஏனோ தானோன்னு காலையில் எழுந்திரிச்சு ஏதோ ஒரு ரெண்டு வசனத்தை வாசித்தோம், பேரளவில் ஆண்டவரை தேடணுன்னா ஆசீர்வாதமும் பேரளவில் தான் இருக்கும். இல்லை பிரியமானவர்களே, காலையிலே அதிகாலையில் எழுந்து முழங்கால் படியிட்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீர் என்னோடு இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பேசுங்க அவரோட, அவர் உங்களோட பேசுவார். பிரியமானவர்களே, you can talk to him and walk with him. அவரோடு நடக்கலாம், அவரோடு பேசலாம், அவரோடு உறவாடலாம். அவருக்கு நன்றி செலுத்த செலுத்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவே பெற்றுக்கொள்ளலாம். இதாங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம். யாக்கோபுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? ஆண்டவர் கிருபையாக கொடுத்த இஸ்ரவேல். ஏன்னா அவன் அவ்வளோ தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்தான். இன்றைக்கு இஸ்ரவேல் தேசம் முழுவதும் இஸ்ரவேல் பெயர் பெற்றிருக்கு, அந்த மனுஷனுடைய பெயர். காரணம், அந்த ஒரு மனுஷன் நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை என்று பற்றி கொண்டான். ஆகவே இந்த வசனத்தின்படி ஓசியா ஆறு மூன்றின்படி கர்த்தர் அவனிடத்தில் வந்தார். அவன் மூலமாக இன்றைக்கு இந்த வம்சமே பரம்பரையாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். வருஷ துவக்கத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு ஷில்பாவும் சாமும் என்னுடைய பேரனும் பேத்தியும் ஐந்து வருஷம் முடித்து திருமண நாளை ஆறாவது வருஷத்தில் போகிறார்கள். அவர்களுக்காக விசேஷமாக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உங்களில் யாராவது கூட திருமண நாளை கொண்டாடி கொண்டிருப்பீர்களா, நான் உங்களுக்காகவும் நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் ஆசீர்வாதத்தை நாடி முழங்கால் படியிட்டு உம்மை பயபக்தியோடு தேடுகிற உம்முடைய பிள்ளைகளை கரம் வையும் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது உம்முடைய அன்பு கரங்களை வையும். ஷில்பா சாம் மேலே உங்களுடைய கரங்களை வையும். திருமண நாளை காண்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய கரங்களை வையும். பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய கரங்களை வையும். ஆசீர்வதியும். இந்த வருஷம் ஆசீர்வதிக்கப்பட்ட வருஷமாக இருக்கட்டும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.